ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜா வித்யாலயா சேனல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம வந்து இந்த சேனலை தான் பார்க்க போகிறோம்.
உங்களுடைய சேனல் க்ரோ ஆகலையா? வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்ச் டைம் இதெல்லாம் உங்களுடைய சேனலுக்கு குறைவாக வருதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ நிறைய பேருக்கு என்னுடைய சேனல் பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய சேனல் ஆரம்பித்து ஏழு மாதத்தில் நான் வந்து ஒரு ஐந்து சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ணிட்டேன். அவங்களுடைய இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. இது போக ஆறாவதாக ஒரு சேனல் வந்து நான் மானிட்டைஸ் பண்ண போகிறேன். மூவாயிரத்தி ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டாங்க. இது போக சில சேனல்ஸ்க்கு நான் வந்து கோச் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நான் வந்து சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு சேனலை வந்து பார்த்துருக்கேங்க. அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா சிஜி டெக் தமிழ். அவங்க வந்து ஒன் லேக்ஸ்க்கு அபோவ் வந்து சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அவங்களும் யூடியூப் டிப்ஸு, ட்ரிக்ஸ் இது எல்லாமே அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு அவங்கள பற்றி தெரியும். தெரியாதவங்க அவங்களுடைய சேனலுடைய லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்களுடைய சேனலில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யூடியூப் பற்றின வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் யூடியூப்குள்ளே இருக்கும். நான் வந்து யூடியூப்புக்கு வெளியில் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், யூடியூபுக்கு ஒரு மீடியமாக பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பிஸ்னஸை க்ரோ பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் நான் வந்து அவங்கள கேட்டு அவங்க அவங்க வந்து நம்மளுக்காக ஆன்சர் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி, நீங்கள் ராஜவித்யாலயா சேனலை பார்ப்பீங்களா?
ராஜவித்யாலயா சேனல் வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ப்பேன். நானுமே அவங்க சேனலோடைய ஒரு சப்ஸ்கிரைபர். அவங்க சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவரால் ஒரு விஷயம் வந்து பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க நிறைய வீடியோக்களை சொல்கிறது தான் அது. அதாவது என்னென்னா, சும்மா வந்து கண்டன் அந்த மாதிரி போடாமல் நீங்கள் இது மூலமாக உங்களுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து தனித்தனியாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் இனிமேல் பண்ணுறதா இருந்தால் கூட அதை வந்து வளர்க்குறதுக்கு யூடியூபை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸும் டெவலப் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கண்டென்ட்டுக்கு கண்டென்ட்டும் கிடைக்கும், இங்கேயே வருமானம் கிடைக்கும். அது வந்து டூ இன் ஒன் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ரெண்டு வழியில் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கலாம். அது ஒரு சூப்பரான விஷயம். அதுதான் அவங்க நிறைய நேரம் அவங்களுடைய, எனக்கு என்னமோ அவங்க சேனலோட மெயின் மேட்ரே அது மாதிரி தான் இருக்குது. அவங்க சொல்கிற முக்கியமான விஷயம் அதை தான் ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறது மாதிரி தோணும் எனக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேனலில் வந்து நான் வந்து ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, வீடியோஸ் வந்து பார்க்குறத விட அவங்களுடைய கம்யூனிட்டி டேப்பில் போடக்கூடிய போஸ்ட் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது வீடியோஸ் அப்படின் போது கொஞ்சம் பெரிய வீடியோ இருக்கும், நான் வந்து அதை பார்க்க ஆரம்பிக்கிறது சில விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சதாகவே இருக்கும். அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அந்த மாதிரி விட்டு விட்டு பார்ப்பேன்னு வைங்களேன். ஆனால் போஸ்ட் அப்படிங்கும்போது எப்படின்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வராமல் இருந்தால் கூட நானாவே ஆமாம் இன்னைக்கு என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். சில நேரம் மறந்துடுவேன். ஆனால் மோஸ்ட்லி எனக்கு ஞாபகம் இருந்ததுன்னா நானாவே போயிட்டு அந்த கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட்டை பார்த்து ஸ்டார்டிங்கில் அந்த லாஸ்ட் லைன் வர படிச்சிருவேன். ஏன்னா எனக்கு என்ன தோணுன்னா, சில நேரம் வந்து உண்மையான விஷயமா இருக்கும், அது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும், அதை கூட காமெடியாக அப்படி ரைட் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கே படிச்சுட்டு அப்படி ஆமாம் அது யதார்த்தமான உண்மையாக இருக்கும், ஆனால் சிரிப்பு கூட சேர்ந்தே வந்துடும். அந்த மாதிரி ஒரு போஸ்ட் தான் அவங்களுடைய இதாக இருக்கும். நிறைய யதார்த்தமான விஷயங்களெல்லாம் சொல்லியிருப்பாங்க, உண்மையான விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட் வந்து எனக்கு அவங்க போடக்கூடியது வந்து ரொம்பவே வந்து பிடிக்கிறது மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் என்னுடைய சேனலில் வந்து எனக்கு என்ன வீடியோ போடுறேனே தெரில, எனக்கு டார்கெட் ஆடியன்ஸ் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம வந்து ஆடியன்ஸை வந்து டார்கெட் பண்ணுறது எப்படி, அதில் வந்து எப்படி வந்து க்ரோ பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கும். பட் எனக்கு பர்சனலாக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, டார்கெட் ஆடியன்ஸை வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ஆடியன்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி அப்படின்னு இல்லாமல் ஃபர்ஸ்ட்டில் நம்ம எப்படி வந்து சூஸ் பண்ணணும் ஒரு கண்டென்ட் அப்படின்னா, ஒரு சேனல் கிரியேட் பண்ணும்போதே நமக்கு எது வந்து நல்லா வரும், எது வந்து நல்லா தெரியும். இப்போ எல்லாருமே எல்லா விஷயம் நல்லா தர வராதுல்ல. இப்போ ஒருத்தங்க ஒரு டெக் சேனல் வச்சிருக்காங்க, அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வியூஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால நானும் உடனே டெக் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதே மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு அது சரியாக வராது. ஏன்னா எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் வந்து ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே தான் ஒரு கிரியேட்டர் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு சப்ஜெக்டில் நல்ல ஒரு நாலேஜ் இருக்கோ அதில் வந்து அவங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியும், நல்லா சொல்லிக் கொடுக்க முடியும். நமக்கு அதில் வந்து கரெக்டான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து இல்லை அப்படின்னா நம்மளே வந்து தடுமாறிடுவோம். ஸோ நமக்கே சரியாக சொல்ல தெரியல அப்படின்போது நமக்கு வீடியோஸும் கரெக்டாக வராது. அதனால நமக்கு சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு திருப்தி இருக்காது பார்க்குறது. அதே வந்து நமக்கு வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம வந்து வீடியோவை வந்து மேக் பண்ணி போடும்போது அது வந்து நமக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட நம்மளும் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கலி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லாமே இப்போ எல்லா மனுஷங்களுக்கும் ஒரே விஷயம் பிடிக்காதுல்ல, ஒவ்வொருத்தங்களுக்கும் வேறு வேறு மாதிரி பிடிக்கும். அதே மாதிரி நம்மளுமே நம்ம ஒரு யூனிக்கான ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுக்கு வந்து கொஞ்ச நாள் எடுத்தால் கூட அதுக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. நம்மளோட சப் சப்ஜெக்ட் நாலேஜ் அதில் கரெக்டாக இருந்து நம்ம ப்ரெசன்டேஷன் கரெக்டாக கொடுத்து, நமக்கு விஷயம் தெரியும் ஆனாலும் வீடியோவில் கரெக்டாக அதை ப்ரெசென்ட் பண்ணலைன்னா அப்போ வரமாட்டாங்க. நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்லா கரெக்டான முறையில் வந்து மக்களுக்கு சொல்லி நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனோட பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அந்த கரெக்டான அந்த ஆடியன்ஸ் வந்து வந்துருவாங்க. இதுதான் நான் வந்து எனக்கு வந்து தோன்றதை நான் சொல்கிறேன். சரியா?
முகத்தை காமிச்சு வீடியோ போட்டால் வியூஸ் அதிகமாக வருமா?
முகம் வந்து காமிச்சு நம்ம வீடியோஸ் போடுறதுனால நம்மளுக்கு நிறைய வியூஸ் வந்து வருமா அப்படின்னு கேட்டால் வரும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்காக வந்து முகம் காமிக்காமல் வீடியோ போட்டவங்க யாரும் சக்ஸஸ் ஆனதே இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆயிருக்காங்க. அதுவும் உண்மைதான், நம்ம மறக்க முடியாது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது நிறைய நம்பரில் இருந்து இருக்கும், அதை தான் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும், கொஞ்சம் நம்பர் எடுக்கக்கூடாது. ஏன்னா நான் கொஞ்சம் நம்பர் சொல்கிறேன்னா சில பேர் வந்து முகம் காட்டாமலும் சக்ஸஸ் ஆனவங்க இருக்காங்க. ஆனால் நிறைய நம்பரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டவங்களா தான் இருப்பாங்க. அதனால அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஃபேஸ் காமிச்சு போடும்போது நமக்குன்னு ஒரு வேல்யூ வந்து வந்துருது பார்க்குறவங்களுக்கு, அந்த ஆடியன்ஸுக்கு. சில பேர் நினைப்பாங்க, ஐயோ எனக்கு என் ஃபேஸ் அது சரியில்லை, என் வாய்ஸ் இது சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு கூட ஃபேஸ் காமிக்காமல் இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அப்படி ஒருவேளை ஒரு தாழ்வு மனப்பான்மை யாருக்காவது இருந்தால் கூட அப்படி இருக்காது. ஆடியன்ஸை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கே உங்களை பிடிக்காம இருந்தால் கூட சில நேரம் உங்களுடைய ஆடியன்ஸுக்கு உங்களை பிடிக்கும். அதனால முடிஞ்ச வரை நம்ம வந்து ஃபேஸ் காட்டி நம்ம வீடியோ போடுறதே நல்லது. ஏன்னா நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், நம்ம பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம வந்து வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும் எல்லாமே. ஸோ வந்து நம்ம வீடியோவில் ஃபேஸ் காமிச்சு போடும்போது அந்த ஆடியன்ஸோட மைண்டில் வந்து அப்படியே அது வந்து செட் ஆயிரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களுடைய வாய்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்கன்னா வாய்ஸ் மட்டும்தான் அவங்க மைண்டில் செட் ஆயிருக்கும். நம்ம வந்து முகமோட அந்த மாதிரி பேசும்போது டோட்டலி நம்ம யார் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் அவங்க மனசில் செட் ஆயிருக்கும். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் எங்கே பார்த்தா கூட நம்மளோட வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முகம் காமிச்சு வீடியோ போடுறதுனால வியூஸ் வந்து கட்டாயமாக அதிகமாக தான் வரும். ஆனால் இன்னொன்று என்னென்னா, முகம் காமிச்சு நான் வீடியோ போட்டுட்டு எதுவுமே அதில் கண்டென்ட்டே சரியாக இல்லாமல் எனக்கு பேசவும் தெரியல, ஒன்றுமே பண்ணாமல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா வராது. சரியா? அதுக்கு முகம் காமிச்ச உடனே வியூஸ் வரும்னு இல்லை, ஆனால் முகம் காமிச்சு போட்டால் வியூஸ் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது.
யூடியூப் விளம்பர வருமானத்தை மட்டுமே நம்பி நம்ம இருக்கலாமா, அல்லது யூடியூபுக்கு வெளியில் நம்ம ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கணும், அந்த பிஸ்னஸுக்கு யூடியூப்பை ஒரு மார்க்கெட்டிங் மீடியமாக பயன்படுத்தணுமா? யூடியூப் வருமானத்தை நம்பலாமா வேணாமா? உங்களுடைய கருத்து என்ன?
யூடியூப் வருமானத்தை மட்டுமே நம்பி நம்ம வந்து இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இருக்கவே கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து யூடியூப்பில் நீங்கள் என்னைக்கு லேக்ஸில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிற ஒருத்தங்களா இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வந்த உடனே நமக்கு இவ்வளோ வருமானம் வருது, இப்போ ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க ஒருத்தங்கன்னா கூட அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடுவாங்க. என்னென்ன இப்போ வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அந்த மாதிரி எதோ பண்ணிக்கிட்டு அதுக்கெல்லாம் நிறைய இஎம்ஐ அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அடிச்சு அடிச்சு அந்த ஒன் லேக் வரு வருமானத்தை கூட கரெக்டாக இதுக்கு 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 அப்படின்னு செட் பண்ணிடுவாங்க. ஆனால் யூடியூப்ல என்ன நடக்கும்னா எல்லா மாதமும் உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது வராது. இப்போ இந்த மாதம் ஒன்று வரும், அடுத்த மாதம் அதோட அதிகம் வரலாம், குறைய வரலாம். சப்போஸ் நல்லா குறைஞ்சிட்டுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க? அப்போ நமக்கு வந்து அது கஷ்டமாக போயிடும். அது மட்டும் இல்லை, யூடியூப்ல வந்து நிரந்தரமே கிடையாது. நிரந்தரமே கிடையாது மீன்ஸ் அவங்களுடைய அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் மாற்றிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருப்போம், நாளைக்கு கூட சொல்லலாம் இல்லை இந்த மாதிரிப்பட்ட கண்டென்ட் யூடியூப்ல போடக்கூடாதுன்னு சொல்லலாம், இல்லை நம்மளோட சேனலை வந்து யாராவது ஹேக் பண்ணலாம், அது இல்லை சேனல் டெர்மினேட் ஆகலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூவில் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து டக்குன்னு வருமானம் வரலன்னா என்ன ஆகும்? ஸோ அதனால எப்போவுமே யூடியூப்பை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், நிறைய ஃபுல் டைம் YouTubers எல்லாம் இருக்காங்க, அது ஓகே நல்லது தான். ஆனாலும் நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, எப்போவுமே யூடியூப்பை மட்டுமே முழுசாக நம்பிட்டு அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் யூடியூப்பில் வந்து இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட் பண்ண தான் ஐடியா இருக்குது வரும் அப்படின்னா இங்கே மட்டும் கிடையாது, வேறு நிறைய இருக்குல்ல, வெப்சைட் கிரியேட் பண்ணி அங்கே வந்து போடலாம், போஸ்ட் போடலாம், வீடியோஸ் போடலாம், இந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் உங்களுடைய இதை பண்ணினீங்க அப்படின்னா யூடியூப் கைவிட்டாலும் இன்னொரு இடத்துல வந்து உங்களுக்கு பிடிச்சிடலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு கூட யூடியூப் வந்து பார்ட் டைமாக இது வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி யூடியூப்பை மட்டுமே முழுசாக வந்து நம்பிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை ஒரு முட்டாள்தனம் அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். அது வந்து நமக்கு சில நேரம் கைவிட்டுரும், அதனால தான். ஓகே,
இங்கே நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் YouTubers தோற்று போகிறதுக்கான காரணம் என்னன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் வந்து கன்சிஸ்டன்சி இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவங்க சொல்கிறதுக்கும் அவங்க நினைக்கிறதுக்கும் அவங்க செய்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. இப்படி இருக்கவங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி நம்ம பில்டு பண்ணலான்ற ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்ல முடியுமா?
கன்சிஸ்டன்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. யூடியூபர்ஸ்ன்னு கிடையாது, எல்லா மனுஷனுக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு தொழில் வந்து செஞ்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு காரியத்துக்குமே கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது ரெகுலராக அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. இதுக்கு இப்போ ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு வேறு தனித்தனி ஸ்டோரிஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதே இல்லை. யூடியூப்லேயே இப்போ நீங்கள் நிறைய பேர், நம்ம எல்லாரும் யூடியூபர்ஸ் கிரியேட்டர்ஸாக இருந்தால் கூட நிறைய சேனல்ஸ் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம், நிறைய பெரிய பெரிய சேனல்ஸ் கூட பார்ப்போம். அந்த பெரிய பெரிய சேனல்ஸ்லேயே போயிட்டு கூட நீங்கள் வந்து அவங்களுடைய அந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படியும் மினிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் கிரியேட்டர் ஆவது எப்படி வந்திருப்பாங்கன்னா இந்த கன்ஸ் கன்சிஸ்டன்சி அது கரெக்டாக இருந்து அப்படி தான் வந்திருப்பாங்க. வேணா ஒரு கொஞ்சம் பேர் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டு கூட அவங்க கிளிக் ஆகி அந்த மாதிரி வந்தவங்களும் இருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான எல்லா யூடியூபர்ஸுமே எப்படின்னா அவங்களுக்கு எடுத்த உடனே யாருமே வந்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் எடுத்தவங்களும் கிடையாது, உடனே சம்பாதிச்சவங்களும் கிடையாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஒரு வீடியோனா டெய்லி ஒரு வீடியோ போட்டு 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 அந்த மாதிரி. ஸோ வெறும் கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும் கூட நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. அதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி, ஹார்ட் ஒர்க் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹார்ட் ஒர்க்னு சொல்லக்கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது எப்படி போட்டால் நமக்கு வரும் வியூஸு, சப்ஸ்கிரைபர், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கூட நம்மளுடைய அந்த ஒர்க் வந்து இருக்கணும். இல்லாமல் ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு இரவும் பகலுமா இருந்து கண்டென்ட்டை ரைட் பண்ணி எழுதி வீடியோ போட்டு அப்படி இருந்தாலும் சக்ஸஸ் ஆக முடியாது. ஸோ கன்சிஸ்டன்சி இருக்கணும், கூடவே ஹார்ட் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அது வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்கிறது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ரெகுலராக வந்து நம்ம போட்டோம்னா வியூஸு, வாட்ச் ஹவர்ஸ் எல்லாருமே வந்துடும், ஈஸியாக மானிட்டைசேஷன் கிடச்சிரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணமும் சம்பாதிக்கலாம். ஏன் அப்படின்னா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச வரையெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறதுனா மதன் கௌரி ப்ரோ சேனல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னதுனால நான் சொல்கிறேன். அவங்க வந்து முன்னாடி வந்து வீடியோஸ் வந்து போடும்போது டெய்லி ஒரு வீடியோ வந்து போட்டே இருப்பாங்களா, யாருமே பார்க்க மாட்டாங்களா. அவங்க ஒரு வீடியோவில் சொன்னது தான் இது, யாருமே பார்க்க மாட்டாங்களா. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தொடர்ந்து வந்து வீடியோ போட்டு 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 அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்க ஏதோ வீடியோ ஏதோ லேட்டாக போட்டாங்களா இல்லை போடல சம்திங் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, அந்த மாதிரி உங்கள் வீடியோ நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த மாதிரி. அப்போ தான் ஓஹோ நம்மளுக்காக கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய சேனலில் நீங்களுமே உங்களுக்கு ஒரு பத்து வியூ போனால் கூட அதில் பத்தில் ஒரு ஆளாவது கூட உங்களுடைய வீடியோக்காக வெயிட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட் தான் நம்மளும் கொடுக்கணும், அப்படிப்பட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நமக்குமே வேணும். அதனால கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு வியூஸ் போகலையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் இன்னையிலிருந்தே தொடர்ந்து நீங்கள் டெய்லினா டெய்லி, இல்லை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டினா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, உங்களால் எப்படி முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிடணும் பண்ணிக்கணும். பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி என்ன அச்சீவ் பண்ணணும் எல்லாமே நம்ம பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து பெர்ஃபெக்டாக கரெக்டான முறையிலையும் யூடியூபோட பாலிசியெல்லாம் வந்து பின்பற்றி கரெக்டாகவும் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளோட சேனல் ஒரு கட்டத்தில் நம்ம அந்த நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்றது மாதிரி ஒரு கட்டத்தில் கரெக்டாக வந்து ரீச் ஆகி எல்லாமே நம்ம நினச்சது மாதிரி சுபமாக வந்து நடக்கும். ஸோ கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் வந்து இவ்வளோ நேரம் சொன்னதை நீங்கள் எல்லாம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு என்ன தோணுச்சோ மனசில் அதை நான் வந்து சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் பெருசாக ப்ரிப்பேர் பண்ணி அப்படியெல்லாம் இல்லை, மனசில் தோணுனதை நான் டக்கு டக்குடா அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். சரியா? இந்த வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்பவே நன்றி சிஸ்டர், கம்யூனிட்டி போஸ்ட்டில் அடிக்கடி கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறதுக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கொலாபரேஷன் ஒரு வார்த்தை தான் கேட்டேன், உடனடியாக மெயில் பண்ணிங்க, உடனடியாக நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக சில யூடியூப் ரிலேட்டடான அட்வைஸ் கொடுத்தீங்க, அதுவும் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேல்யூபிள் அட்வைஸாக இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா ஃப்யூச்சர் YouTubers, இப்போ இருக்கக்கூடிய YouTubers, க்ரோயிங் YouTubers எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம வந்து வேல்யூ ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்புகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த இன்டர்வியூ மூலியமாகவோ, நான் வந்து வார வாரம் வீடியோஸ் போடுற மூலியமாகவோ, பெய்டு கோச்சிங் மூலியமாகவோ உங்களுடைய சேனலை க்ரோ பண்ணுறதா என்னுடைய மிஷனாக வச்சுருக்கேன். ஒரு நூறு சேனலை வந்து நான் முதல் கட்டமாக மானிட்டைஸ் பண்ணணும் அப்படின்றத என்னுடைய விருப்பம். என்னுடைய சேனலை பார்த்து மட்டுமே, அதாவது பெய்டு கோச்சிங் கூட வரலை சரிங்களா, என்னுடைய சேனலை பார்த்து மட்டுமே ஒருத்தவங்க வந்து மானிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.